தலைப்பு: வேர்கள். பாகம் 3. மழை முடிந்தது. காற்றில் மலர்களின் மணமும் பழங்களின் மணமும் நிரம்பி வந்து மனதை கொள்ளை கொண்டனர். விடியற்காலையில் பெண்கள் மாவு இடிக்கும் சப்தம் தாளம் மாறாமல் கேட்டது. ஆண்கள் வேட்டைக்குச் சென்றால் நல்ல நல்ல விலங்குகள் சிக்கின. ஆற்றில் நீர் நிரம்பி சலசலவென ஓடிக்கொண்டிருந்தது. பெண்கள் தினமும் படகில் ஆற்றை கடந்து நெல் வயல்களில் களைகளை பிடுங்கி சுத்தப்படுத்தினர். அறுவடைக்காக காத்திருந்த வயல் வெளிகள் பச்சை பசேல் என காட்சி தந்தது. ஆண்களின் நடையில் மிடுக்கு கூடியிருந்தது. நீண்ட பஞ்சகாலத்திற்கு பின் இப்பொழுது தெருக்களில் சிறார்களின் சிரிப்பு சப்தம் அதிகமாக கேட்டது. வாண்டுகள் விளையாட்டில் எவ்வளவு மும்முரமாக இருந்தாலும் அவர்களை கடந்து செல்லும் பெரியவர்களுக்கு மரியாதை செலுத்த தவறுவதில்லை. பெரியவர்களை மரியாதையுடன் பார்த்து, கெராபே, உங்கள் மீது சாந்தி நிலவுகிறதா என்று கேட்பார்கள். உடனே பெரியவர்கள், சாந்தி மட்டுமே நிலவுகிறது என்று பதில் தருவார்கள். பெரியவர்கள் வாஞ்சையுடன் கைகளை நீட்டினால் சிறுவர்கள் தங்கள் இரு கைகளாலும் அதனை இறுக்கி பிடிப்பார்கள். அதன் பிறகு பெரியவர்கள் அவர்களை கடந்து செல்லும் வரை நெஞ்சில் கைகளை கட்டிக்கொண்டு மரியாதையுடன் நிற்பார்கள். குண்டாவுக்கு வீட்டில் கட்டுப்பாடான பழக்கவழக்கங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. அவனது ஒவ்வொரு அசைவும் பிண்டாவால் கண்காணிக்கப்பட்டது. சாப்பிடும் பொழுது அவனது கண் உணவில் இல்லையென்றால் நங் என்று தலையில் குட்டு விழும். பெரியவர்கள் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது குறுக்கே பேசினால் நல்ல அடி கிடைக்கும். அவன் இதுவரை பொய் பேசியதே இல்லை. அதற்குரிய வாய்ப்பும் வந்ததே இல்லை. குண்டாவும் முடிந்தவரை தன் தாய்க்கு நல்ல பிள்ளையாக நடந்து கொண்டான். அவனின் நண்பர்களுடன் ஏதாவது தர்க்கம் ஏற்பட்டு சண்டை வருகிற மாதிரி இருந்தால் உடனே அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவான். இது மாண்டிங்கா குலப்பெருமையை கட்டி காக்க அவனுக்கு அளிக்கப்பட்ட பயிற்சி. இருந்தும் அவனின் தம்பி லாமினை கண்டால் ஆர்வத்தை அவனுக்கு கட்டுப்படுத்த முடியாது. கொள்ளை பிரியம். பிரியத்தில் கண்களை உருட்டி கொண்டு குழந்தையை பயமுறுத்துவான். இன்னும் பல சில்மிஷங்களைச் செய்வான். குழந்தை பயந்து வில் என்று கத்தும். பொறுக்க முடியாமல் பிண்டா கத்துவாள். வெள்ளைக்காரனிடம் உன்னை பிடித்துக் கொடுக்கவா என்று பயமுறுத்துவாள். உடனே குண்டா அடங்கி விடுவான். அவனது கண்களில் பயரேகை வந்துவிடும். கைகள் நடுங்கும். வெள்ளைக்காரன் என்றால் அவ்வளவு பயம் அவனுக்கு. உடம்பெல்லாம் முடியுடன், சிவந்த முகத்துடன், விகாரமான தோற்றத்துடன் வெள்ளைக்காரர்கள் பெரிய பெரிய கப்பல்களில் வந்து இங்குள்ள மக்களை கடத்தி கொண்டு போவார்கள் என்று பாட்டிகள் அடிக்கடி சொல்ல குண்டா கேட்டிருக்கிறான். தினமும் காலை உணவுக்கு பின்னர் குண்டாவும் அவனது அடுத்த வீட்டு தோழன் சிடஃபாவும் மற்ற குழந்தைகளும் கிராமத்து பள்ளிக்கூடத்திற்குச் சென்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தனர். அங்கே இவர்களின் மூத்தவர்களுக்கு, அதாவது இரண்டாம் நிலை குழந்தைகளுக்கு, 5 முதல் 9 வயது கொண்டவர்களுக்கு கிராமத்து ஆசிரியர் பாடம் சொல்லிக் கொடுப்பார். ஆசிரியர் குரான் வசனங்களை எப்படி உச்சரிக்க வேண்டும், எப்படி எழுத வேண்டும் என்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்.
பாடங்கள் முடிந்ததும் மூத்த மாணவர்கள் தங்கள் ஆடுகளை மேய்க்க ஓடி விடுவர். அவர்கள் அணிந்திருந்த நீண்ட சட்டையை பார்த்து குண்டாவும் அவனையொத்தவர்களும் பொறாமை கொண்டனர். குண்டாவும் அவனையொத்தவர்களும் இப்பொழுது அம்மணமாகத்தான் இருக்கின்றனர். இரண்டாம் நிலையை எட்டும் பொழுதுதான் அவர்கள் ஆடைகளை அணிய ஆரம்பிக்க வேண்டும். இருந்தாலும் தான் அம்மணமாக இருப்பது கண்டு இப்பொழுதே குண்டா இலேசாக வெட்கப்பட்டான். தனக்கு ஆடை அணியும் வயது வந்துவிட்டதாக உணர்ந்தான். அறுவடைக்குச் சிறிது நாட்களுக்கு முன்பு ஓர் இரவு உமரோ குண்டாவை அழைத்தார். தனது வயல் வேலைகளில் உதவ வேண்டும் என்றும் மறுநாள் காலையில் தயாராக இருக்கும்படியும் கூறினார். குண்டாவுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அன்றிரவு அவன் சரியாகவே தூங்கவில்லை. மறுநாள் காலை உணவு முடிந்ததும் உமரோ குண்டாவின் கையில் ஒரு மண்வெட்டியை கொடுத்தார். குண்டாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. குண்டாவைப் போலவே அவனையொத்த குழந்தைகளும் வயல்களுக்கு வந்திருந்தனர். காட்டுப்பன்றிகள், பறவைகள் நிலக்கடைகளை தின்று விடாமல் தங்கள் வயல்வெளிகளில் காவல் காத்தனர். தங்கள் தந்தைமார்களுக்கு வயல் வேலைகளில் கூடமாட உதவி ஒத்தாசை புரிந்தனர். 6 நாட்கள் கழிந்தன. அன்று அறுவடை தினம் ஆரம்பித்தது. விடியற்காலை தொழுகையை சுஹு முடித்துவிட்டு பெரியவர்களும் சிறியவர்களும் தங்கள் வயல்வெளிகளுக்குச் சென்று காத்திருந்தனர். இறுதியாக கிராமத்து பறை முழங்கியதும் அனைவரும் ஒன்றுபோல் அறுவடையை ஆரம்பித்தனர். பறையறிவிப்பாளர் அவர்களிடையில் வந்து பாட ஆரம்பித்ததும் எல்லோரும் சேர்ந்து பாட ஆரம்பித்தனர். மதிய வேளையானதும் பெண்களின் சிறுமிகளின் சிரிப்பொலிகள் கேட்டன. அவர்கள் தங்கள் தலையில் உணவு பாத்திரங்களைச் சுமந்தபடி வந்தனர். அனைவரும் வயிறார உண்ட பின்னர் சிறுதூக்கம் போட்டனர். கிராமத்து பறை முழங்கும் சப்தம் கேட்டவுடன் எல்லோரும் எழுந்து மீண்டும் தங்கள் அறுவடை பணிகளில் மூழ்கினர். மாலை வேளை வந்தது. அறுவடை செய்யப்பட்ட தானியங்கள் மலை போல் குவிந்து கிடந்தன. சேறும் சகதியும் உடம்பில் ஒட்டி கொண்டிருந்ததால் அருகிலுள்ள நீரோடையில் அனைவரும் அலுப்பு தீர குளித்தனர். களைப்பு தீர்ந்து உற்சாகம் பிறந்தது. அப்படியே வீட்டுக்குச் செல்லலாயினர். வீடு நெருங்க நெருங்க பொரித்த இறைச்சியின் மணம் மூக்கை துளைத்தது. அறுவடை முடியும் வரை அவர்களுக்கு 3 வேளையும் பொரித்த இறைச்சிதான் உணவு. இரவு உணவு முடிந்தது. பிண்டா ஏதோ தைத்து கொண்டிருந்ததை குண்டா பார்த்தான். மறுநாள் காலை மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பும் பொழுது பிண்டா குண்டாவை அழைத்தாள். இதனை அணிந்து கொள் என்று ஓர் ஆடையை கொடுத்தாள். முந்தைய இரவில் பிண்டா தைத்து கொண்டிருந்தது இந்த ஆடையைத்தான் என்பது இப்பொழுதுதான் குண்டாவுக்கு புரிந்தது. உற்சாகம் அவனுக்குள் ஊற்றெடுத்து கரைபுரண்டு ஓடியது. ஆனால் அவன் அதை வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை. ஆடையை தட்டுத்தடுமாறி ஒரு வழியாக அணிந்து கொண்டு வெளியே ஓடி வந்தான். அங்கே அவனையொத்த சிறுவர்களும் புத்தாடை அணிந்து ஆனந்தமாக துள்ளி குதித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் இப்பொழுது இரண்டாம் நிலையை அடைந்துவிட்டனர். அன்றிரவு குண்டா தனது குடிசைக்கு வந்து தனது ஆடைகளை களைந்து படுப்பதற்கு எத்தனிக்கும் பொழுது பிண்டா அவனிடம், உன் தந்தை உன்னை பார்க்க வரச் சொன்னார் என்று சொன்னாள்.
சரி, போகிறேன்மா என்றான் குண்டா. மறுநாள் காலை உணவுக்கு பின் குண்டா உமரோவின் குடிசைக்கு முன் கைகளை கட்டிக்கொண்டு பவ்யமாக நின்றான். உமரோ அவன் கையில் ஒரு வில்லுண்டை தந்தார். இது இரண்டாம் நிலை சிறுவர்களுக்குரியது. இதை வைத்துக்கொண்டு தவறான எதையும் அடிக்கக்கூடாது. இனி நாளை முதல் நீ தினமும் பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும். பின்னர் ஆடு மேய்க்கச் சென்று விட்டு மீண்டும் பள்ளிக்கூடம் திரும்ப வேண்டும். நமது பக்கத்து வீட்டு பையன் தனமே தூரே இன்று உனக்கு ஆடுகளை மேய்க்க கற்றுத் தருவான் என்று உமரோ சொன்னார். தந்தை சொல்வதற்கெல்லாம் குண்டா மரியாதையோடு தலையாட்டிவிட்டு தன் நண்பர்களை பார்க்கச் சென்றான். அங்கே சிடஃபாவும் பிற நண்பர்களும் இவனைப் போலவே புது ஆடைகளை அணிந்து கொண்டு கையில் வில்லுண்டுகளுடன் நின்றிருந்தார்கள். எல்லோரும் ஆடு மேய்க்கப் புறப்பட்டார்கள். குண்டா தனமே தூரேயை நெருங்க முயற்சி செய்தான். ஆனால் தூரேயும் அவனின் நண்பர்களும் கொட்டடியிலிருந்து ஆடுகளை அவிழ்த்துவிட்டு இவர்கள் மீது விரட்டிவிட்டார்கள். குண்டாவும் அவனின் நண்பர்களும் கலவரமடைந்து ஓட்டம் பிடித்தார்கள். இதனை கண்ட தூரேயும் அவனின் நண்பர்களும் கைகொட்டிச் சிரித்தார்கள். ஆடுகள் பசியில் மேய்ச்சல் நிலங்களை நோக்கி வேகமாக ஓடின. பின்னாடியே காவல் நாய்களும் ஓடி வந்தன. குண்டாவும் நண்பர்களும் ஆடுகளின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறிக்கொண்டே குழப்பத்துடன் ஓடினர். ஒரு பக்கம் புல்வெளியும் மறுபக்கம் காடும் இருந்தன. மூத்த சிறுவர்கள் தங்கள் ஆடுகளை புல்வெளியில் ஓட்டினர். ஆடுகள் அங்கே மேய்வதை காவல் நாய்கள் உன்னிப்பாக கண்காணித்துக் கொண்டிருந்தன. தூரே புழு பூச்சியை பார்ப்பது போல் குண்டாவை அலட்சியமாக பார்த்தான். ஒரு ஆட்டின் விலை தெரியுமாடா உனக்கு என்று குண்டாவை பார்த்து கேட்டான். தெரியாது என்று குண்டா பதில் சொல்வதற்கு முன், ஒரு ஆட்டை நீ தொலைத்தால் உன்னை தொலைத்து விடுவார் உன் அப்பா என்று பயமுறுத்தினான் தூரே. ஆடு மேய்க்கும் பொழுது எப்படி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தூரே சொல்லிக் கொடுத்தான். மறுபக்கம் உள்ள காட்டை காட்டி, சிங்கமும் சிறுத்தைகளும் நிறைந்தது இந்த காடு. கொஞ்சம் அசந்தாலும் அவை நம் ஆடுகளை கிழித்து தின்றுவிடும். இன்னொன்றையும் நினைவில் வைத்துக்கொள். ஆடுகளைவிட அருகில் நாம் இருந்தால் சிங்கம் புலிகள் நம்மை பதம் பார்த்துவிடும். ஆடுகளை விட நமது இறைச்சிதான் அவற்றுக்கு ரொம்ப ருசி என்றான் தூரே. குண்டாவின் கண்களில் பயரேகைகள் படர்ந்தன. சிங்கம் புலிகளை விட ஆபத்தானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் வெள்ளைக்காரர்கள். தங்கள் அடிமை கருப்பர்களின் உதவியுடன் அவர்கள் மரங்களிலும் உயர்ந்து வளர்ந்திருக்கும் புதர்களிலும் மறைந்திருந்து நம்மை பிடித்துச் செல்வார்கள். தூரமான இடத்திற்கு நம்மை இழுத்துச் சென்று நம்மை சாப்பிட்டு விடுவார்கள். உன் வயதையொத்தவர்களில் ஜூஃபூரிலிருந்து மட்டும் 9 சிறுவர்களை அவர்கள் பிடித்துள்ளார்கள். மற்ற கிராமங்களிலிருந்து இன்னும் நிறைய பேர்களை அவர்கள் பிடித்துள்ளார்கள் என்று டூரே சொல்லச் சொல்ல குண்டா கலவரத்துடன் காட்டை பார்த்தான்.
ஆனால் கிராமத்து வாசல்களின் உள்ளே கூட நமக்கு பாதுகாப்பு கிடையாது என்று ஒரு குண்டை தூக்கி போட்டான் தூரே. கிராமத்துக்கு உள்ளே கூட நமக்கு ஆபத்து இருக்கிறது. ஜூஃபூரில் எனக்கு தெரிந்த ஒருவர் இருந்தார். அவரின் ஆடுகள் அனைத்தையும் சிங்கங்கள் அடித்து தின்றுவிட்டன. ஒரே நாளில் போண்டியாகிவிட்ட அவரிடம் வெள்ளைக்கார பணம் நிறைய இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்தச் சமயத்தில் 2 மூன்றாம் நிலை சிறுவர்களை காணவில்லை. காட்டிலிருந்து இந்த பணத்தை எடுத்ததாக அவர் சொன்னார். மறுநாள் கிராமத்து பெரியவர்களின் ஊராட்சி குழு முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணை நடைபெறவிருக்கும் நிலையில் அவரும் காணாமற் போய்விட்டார். அப்பொழுதெல்லாம் நீ ரொம்ப சின்ன பையன், உனக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்காது. ஆனால் இப்பொழுதும் அது நடக்கிறது. அதனால் நீ நம்பும் ஒருவர் கண்ணில் எப்பொழுதும் படும்படி இரு. அவரது கண்ணில் படாமல் தூரமாக தனியாக எங்கும் சென்று விடாதே. இங்கே நீ தனியாக ஆடு மேய்க்க வந்தாலும் ஆடுகளை அடர்ந்த புதர்களுக்கு உள்ளே போய் பிடிக்கும் நிலை வராமல் பார்த்துக்கொள். அப்படி போனால் இனி உன் குடும்பத்தையே நீ பார்க்க முடியாமல் போகலாம். தூரே சொல்லச் சொல்ல குண்டா நடுங்கினான். மதிய வேளையில் தூரே தனது உணவை குண்டாவோடு பகிர்ந்து உண்டான். ஆடுகள் நன்றாக மேய்ந்த பிறகு தூரே குண்டாவை அழைத்து, உனக்கு வேண்டிய விறகுகளை நானா எடுக்க வேண்டும் என்று எரிச்சலுடன் கேட்டான். அப்பொழுதுதான் அவனுக்கு ஒவ்வொரு நாளும் ஆடு மேய்த்துவிட்டு திரும்புபவர்களின் தலையில் ஒரு விறகு கட்டு இருப்பது ஞாபகத்துக்கு வந்தது. அது இரவு வெளிச்சத்துக்காகவும் சூட்டுக்காகவும் எரிக்கப்படும். குண்டாவும் நண்பர்களும் விறகுச் சருகுகளை பொறுக்கினார்கள். குண்டா இடைக்கிடை கலவரத்துடன் காட்டை பார்த்து கொண்டான். விறகுகளை கட்டி தலையில் ஏற்றிக்கொண்டு குண்டாவும் நண்பர்களும் கிராமம் நோக்கி நடக்க ஆரம்பித்தார்கள். கீழே விழாமல் விறகு கட்டுகளை பிடித்து கொண்டும் ஆடுகளை விரட்டி கொண்டும் அவர்கள் பட்ட கஷ்டங்களை பார்த்து தூரேயும் அவனின் நண்பர்களும் விழுந்து விழுந்து சிரித்தனர். குண்டா எப்படியோ சமாளித்து தனது விறகு கட்டை கிராமத்து ஆசிரியர் குடிசைக்கு அருகில் கொண்டு வந்து சேர்த்தான். மறுநாள் காலை அவர்களுக்கு பாடங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றன. அடுத்த நாள் காலை உணவுக்கு பின்னர் குண்டாவும் நண்பர்களும் பள்ளிக்கூடம் வந்தனர். ஆசிரியர் அனைவரையும் அமரச் சொன்னார். பாடநேரத்தில் யாரும் பேசக்கூடாது எனவும் வகுப்புக்கு நேரம் தவறி வரக்கூடாது எனவும் அவர் எச்சரித்தார். கையில் ஒரு பிரம்பை வைத்து கொண்டு ஓங்கி அடிப்பது மாதிரி அடிக்கடி பயமுறுத்தினார். குறைவாகவே பேசினார். நீங்களெல்லாம் இப்பொழுது சிறு குழந்தைகள் இல்லை. உங்களுக்கு இனி நிறைய பொறுப்புகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நீங்கள் ஒழுங்காக நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். காலையில் வகுப்பு, ஆடு மேய்த்தல், பின்னர் மாலையில் வகுப்பு, இதுதான் அவர்களது கால அட்டவணை.
ஆசிரியர் சில குரான் வசனங்களை ஓதி காட்டினார். இவற்றை உடனே மனப்பாடம் பண்ணும்படி கூறினார். மாலை வகுப்பை இந்த குரான் வசனங்களை ஓதியே துவக்க வேண்டும் என்றும் கூறினார். அதன் பிறகு அவர்களின் மூத்த மாணவர்கள் வகுப்புக்கு வந்தனர். குண்டாவையும் அவனின் நண்பர்களையும் விட அவர்கள் அச்சப்பட்டு காணப்பட்டனர். ஏனெனில் அது அவர்களது தேர்வின் இறுதி நாள். மனப்பாடம் செய்த குரான் வசனங்களை ஆசிரியரிடம் சரியாக ஒப்பிக்க வேண்டும். அரபி மொழியில் தேர்வு எழுத வேண்டும். இந்த தேர்வில் வெற்றி பெற்றால்தான் அவர்கள் மூன்றாம் நிலைக்கு போக முடியும். அன்று மதியம் குண்டா அவனாகவே சென்று ஆட்டுக் கொட்டடியை திறந்தான். பசியோடு இருந்த ஆடுகள் வேகமாக வெளியே ஓடி வந்தன. அதனை ஒரே வரிசையில் புல்வெளிக்கு ஓட்டிச் சென்றான். அவற்றை அங்கே மேய விட்டுவிட்டு ஓரிடத்தில் வந்து அமர்ந்தான். தனது வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் மாற்றங்கள் குறித்து சிந்தனையில் ஆழ்ந்தான். அவனுக்கு எல்லாமே ஆச்சரியமாக இருந்தது. அடுத்த பாகம் 4 தொடரும். இஸ்மாயில் இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.